நம்ம கும்பகோணத்தில கிட்டத்தட்ட 2000 பேருக்கு ஒரு நிக்கால வந்து சுட சுட மட்டன் பிரியாணியை ரெடி பண்ணி கூடவே ஃப்ரைடு சிக்கனும் கொடுத்திருந்தாங்க. சாப்பிட்டா பாய் வீட்டுல போயிட்டு அதுவும் நிக்கா பிரியாணி தான் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு நாங்க போன இடம் தான் பாத்தீங்கன்னா கும்பகோணத்துல நடந்த ஒரு கிராண்டான நிக்கா ஈவெண்ட். இந்த ஈவெண்ட்ல ஆலிசா கேட்டரிங் தான் கம்ப்ளீட்டா குக் பண்ணியிருந்தாங்க. இந்த ஈவெண்ட்ல சுட சுட mutton biryani, fried chicken, தாளிச்சா, onion raita, tomato sweet, biryani கஞ்சி, புளிப்பு பச்சடி செம்மையா வந்து பண்ணியிருந்தாங்க. வேற லெவல்ல இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஈவெண்ட்டுக்கு வந்தவங்க எல்லாருக்குமே பீடா, ஸ்வீட்டு, ஐஸ்கிரீமு, ரோஸ் மில்க், பாப்கார்ன்லாம் கொடுத்து அசத்திருந்தாங்கங்க. நீங்களும் உங்க வீட்டு நிக்காக்கு, ஈவெண்ட்ஸ்க்கு A to Z கம்ப்ளீட்டா கேட்டரிங் சர்வீஸ் பண்ணணும்னு பிளான் பண்றீங்க, நான்வெஜ்ஜோ வெஜ்ஜோ பண்ணணும்னு பிளான் பண்றீங்க அப்படின்னா ஸோ நீங்க மறக்காம ஹாலிஷா கேட்டரிங்கை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இவங்களுடைய அவுட்லெட் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா 105 சீனிவாசபுரம் நாகை மெயின் ரோட்ல இவங்களுடைய அவுட்லெட் இருக்கு. கூடவே வந்து பாத்தீங்கன்னா அடியக்கமங்கலத்திலையும் பிரான்ச் வச்சிருக்காங்க. ஸோ உங்க வீட்டு விசேஷத்துக்கு ஆலிசா கேட்டரிங்கை கான்டாக்ட் பண்ணி சூப்பர்பா ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.